Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா group two two A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான எக்ஸாம் நடந்துச்சு. ஓகே, ஸோ இப்போ அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது? எல்லாருமே எக்ஸாம் போயிட்டு வந்திருப்பீங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, ஓகே, மாடரேட்டாக இல்லை ஈஸியாக இல்லை டஃப் லெவலா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன அனலைஸ் சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் எப்படி இருக்கும், அதே மாதிரி யாரெல்லாம் அடுத்தது மெயின்ஸுக்கு ப்ரிப்பரேஷன். ஏன்னா ரிசல்ட் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க two to three months paper திருத்துறதுக்கு நேற்றே வந்து சொல்லிட்டாரு தலைவர், டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாகவே என்ன பண்ணார், ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணி சொல்லிட்டாரு. ஓகேவா? அப்போ ரிசல்ட் வரதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும் அப்படிங்கும்போது இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ரிசல்ட் வந்தால் தான் வந்து யார் யார் படிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அனலைஸில் நம்ம சொல்லிடலாம். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணிடலாம், அடுத்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம் கண்டிப்பாக. ஓகேங்களா? சரி, ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா போயிட்டு நம்ம கட் ஆஃபையும் சொல்லிடலாம். ஓகே, சரி, ஓகே. நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டு எப்பயுமே நம்மளுக்கு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பார்ட் நம்மளுக்கு இருக்கும். ஓகேங்களா? So Tamil, maths and general ஸ்டடீஸ்ன்னு சொல்லக்கூடிய பொது அறிவு. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சினாவே கண்டிப்பாக குரூப் ஒன்று தவிர மித்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸில் தான் என்ன பண்ணணும் நடக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. நேற்று எக்ஸாமும் இப்படி தான் இருந்துச்சு. என்ன ஜிஎஸ் ஃபஸ்ட்டு கொடுத்தோன்னா என்ன ஆகி போச்சு, கொஸ்டின் நம்மளுக்கு மாற்றி கொடுத்துட்டாங்க போல தெரியுதுன்னு எல்லாருமே என்ன பண்ணியிருப்பீங்க, ஃபீல் பண்ணிருவீங்க. ஃபஸ்ட்டே டென்ஷன் பண்ணி விட்டாங்க பேட்டர்னையே மாற்றி. ஓகேவா? சரி, ரைட்டு, அது இருக்கட்டும். சரி, இப்போ தமிழ் கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? தமிழ் கொஸ்டின்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் கமெண்ட் ஓட்டுறேன், அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்டையும் நீங்கள் தெரிவிங்க. ஓகேங்களா? ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன வரலுமே நான் வந்து நேற்று ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன வரையிலும் சேர்த்து உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுங்கள், கீழே கண்டிப்பாக கொடுங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. தமிழ் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, தமிழ் கொஸ்டின்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக டஃப்பாக தான் இருந்தது. ஓகேங்களா? தமிழ் கொஸ்டின் எப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டஃப்பாக இருந்தால் தான் இருந்துச்சு. ஒரு பிரித்து எழுதுக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தப்பு பண்ண மாட்டோம். அந்த பிரித்து எழுதுகவே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுற அளவுக்கு ரெண்டு பிரித்து எழுதுக கொடுத்தாங்க, அந்த ரெண்டுமே தப்பு வாங்குற அளவுக்கு தான் ஒரு கொஸ்டின் பேப்பர். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் தெரியாத அளவுக்கு. ஓகே, ஸோ குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ்லேருந்து எடுத்து தெரியாத அளவுக்கு கேட்டிருந்தாங்க. அதோட இன்னும் ரெண்டு மூணு கொஸ்டின் சேர்த்து ஒரு பத்து கொஸ்டினுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டினாவே இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ் மாடரேட் கேட்ரேட்னு சொல்கிறவங்கெல்லாம் சும்மா வந்து என்ன சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாமே ஒழிய வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எதுவும் இல்லை. ஸோ தமிழ் என்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னதும் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டு தான். ஓகேவா? தமிழே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டு தான். ஓகேவா? இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேவா? சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் மேக்ஸ் என்ன சார்? மேக்ஸ் மேக்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸி, ஓகேங்களா, ஒரு ஈஸி லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மட்டும்தான் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதையும் வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்னு சொல்கிறாங்க நிறையா பேர், நிறைய பேர் ஈஸின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி ரைட்டு, இதை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஈஸினா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? சரி ரைட்டு. ஜிஎஸ் என்ன சார்? ஜிஎஸ் அப்படின்னா இது டஃப்லாம் கிடையாதுங்க, வெரி டஃப். ஓகேங்களா? ஜிஎஸ் என்னது, வெரி டஃப், ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? புக்கிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்திருந்தாவே ஆச்சரியம் தான் சார். புக்கில் இருந்து எல்லாமே வெளியிலேருந்து தான் எடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஓகேங்களா? குரூப் ஒன் குரூப் ஒன் இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அந்த குரூப் ஒன்னுடைய கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய ஆப்ஷனை வச்சு கூட அதை நம்ம செலக்ட் பண்ணலாம். இதில் ஆப்ஷனை வச்சும் செலக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. குரூப் ஒன் ஜிஎஸோட இந்த ஜிஎஸ் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தனித்தனியாக ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ தமிழ் கஷ்டம், ஜிஎஸ் ரொம்ப கஷ்டம், மேக்ஸ் வேணால் மாடரேட்டு ஈஸியில் வச்சுக்கலாம். ஸோ அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய கருத்து. ஸோ கொஸ்டின் பேப்பர் நானும் பார்த்தேன். கொஸ்டின் பேப்பர் பார்த்ததுல எனக்கும் அதே தான் ஃபீல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் பண்ணலாம், மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினும் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஈஸியான சம்மவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கொஞ்சம் ட்ரை பண்ண முடியாத அளவுக்கும் இதில் கேட்டிருக்கிறாங்க ஒரு மூணு நாலு சம்மு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ச கொஸ்டின் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா போடலாமே ஒழிய மற்றபடி இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி அப்படி இப்படிங்கிற மாதிரி கொண்டு வர முடியாது. ஒரு மாடரேட் லெவல் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் தமிழையும் ஜிஎஸ்சியும் கம்பேர் பண்ணும்போது ஒரு மாடரேட் லெவலில் மேக்ஸை வைக்கலாமே ஒழிய மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? சரி ரைட்டு. இதுதாங்க கொஸ்டின் பேப்பர் நேற்று பொறுத்தவரையிலும் இந்த டூவை பொறுத்தவரையிலும் டஃப்புங்க. ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் தான், மாடரேட் டு டஃப்லாம் கிடையாது, டஃப்பு டைரெக்டாகவே கொஸ்டின் பேப்பர் டஃப்பு. புரியுதுங்களா? ஸோ என்னுடைய கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த group2, ஓகேங்களா, இந்த group two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பு. ஓகேங்களா? ஸோ என்னுடைய ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஓகேவா? சரிங்க சார், இப்போ என்ன ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா இப்போ அடுத்தது நம்ம இதை பார்க்கணும். ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு இதில் நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா இப்போ தமிழ், ஓகேங்களா, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எயிட்டி ஃபைவ் அடிச்சிங்கனாவே பெரிய விஷயங்க. ஓகேங்களா? ஸோ எயிட்டி ஃபைவ் நீங்கள் அடிச்சிங்கனாவே தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் போட முடியாத அளவுக்கு தான் இருக்குது. தமிழ் வந்து டஃப் தான். மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷுவராக நீங்கள் இருபது அடிக்கலாங்க. ஓகேங்களா? மேக்ஸ் வந்து ஷுவராக அடிக்கலாம். இங்கே ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அடிக்கலாங்க. ஓகேங்களா? ஃபார்ட்டி ஃபைவ்லாம் இல்லைங்க, நம்ம சொன்னவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி தாங்க சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் அப்படிங்கும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கிறேன். ஓகேங்களா? சரி ரைட்டு. இப்போ நீங்கள் இதை ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வரும்.
ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரையிலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரையிலும் ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் இருந்தால் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஜென்ரல் கோட்டாவில் இப்போ இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசியில் இருக்கிறேன். ஓகேங்களா? பிசி எம்பிசியில் நான் இருக்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூற்றி ஒரு நூற்றி நாற்பத்தேழு மார்க்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒரு நூற்றி நாற்பத்தேழு மார்க்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா நான் எஸ்சி எஸ்சிஏ. ஓகேங்களா? நான் எஸ்சி எஸ்சிஏ இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒரு ஒன் ஃபார்ட்டி த்ரீ. ஓகேங்களா? எஸ்சி எஸ்சிஏ இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி த்ரீ இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிடலாம், உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒன் ஃபார்ட்டி. பிசிஎம் ஆல்சோ என்னது ஒரு ஒன் ஃபார்ட்டி. ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டியில் இருந்தாவே நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் இதுதான். ஸோ இந்த மார்க்கில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக என்ன பண்ணிடலாம், இது பண்ணலாம். கொஸ்டின் ரொம்ப டஃப் அப்படிங்கிறதுனால இதே வந்து நான் அதிகபட்சம் தான். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்னை பொறுத்தவரையிலும் என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன் பாருங்க, பிசிஎம் எஸ்டி எஸ்சி எஸ்சி எல்லாம் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக என்னுடைய சஜஷன் இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஓசி அப்படி இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருந்தால் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பிசி எம்பிசி ஒரு ஒன் ஃபார்ட்டி செவன் நான் டச் பண்ணிட்டேன் சார் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி பிசிஎம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி டூ டச் பண்ணிட்டு அப்படின்னாவே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஓகேவா? இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்னுடைய இது இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு plus or minus one and two இந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய ப்ளஸ் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, மைனஸ் தான். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வருமே ஒழிய வேறு எந்த இதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வரும். ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அழகாக நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டிலேருந்து கண்டிப்பாக டென் மார்க்ஸ் குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? பிசி எம்பிசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு பிஎஸ்டிஎம் டிகிரி வரலாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தேழு. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு இருந்தாவே போதும். ஓகேவா? ஸோ பிஎஸ்டிஎம் பார்த்துக்கோங்க. பிஎஸ்டிஎம் மிகப்பெரிய ரோல் பண்ணும் அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபில் வருங்க. கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப் தான்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். ஸோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு எடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் ஆப்ஷன் ஆகிருக்கிறாங்க. அது வேறு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்கள் அழகாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.